காலையில் எழுந்ததும் பலருக்கும் தண்ணீர் அல்லது டீ காஃபி குடிக்கும் பழக்கம் உள்ளது. அதிலும் சிலருக்கு படுக்கையிலிருந்து எழுந்தவுடன் சூடாக காஃபி வேண்டும். இது பலருக்கும் உற்சாகத்தையும் தெம்பையும் தரும். அந்த வகையில் உற்சாகத்தையும் தெம்பையும் தருவதோடு மட்டுமல்லாமல் பல நன்மைகளை தருவது காலையில் வெறும் வயிற்றில் குடிக்கும் மிளகுத்தூள் சுடுநீர். ஒரு டம்ளர் சுடுநீரில் ஒரு டீஸ்பூன் மிளகு கலந்து குடிப்பதால் உடல் எடை குறையும். இந்த மிளகுத்தூள் சேர்த்த சுடுநீர் குடிப்பவர்களுக்கு நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாகும். மேலும் உடலில் உள்ள செல்கள் ஆரோக்கியம் அடையும். இதனால் நோய்கள் உடலை அண்டாது. சுடுநீரில் மிளகுத்தூள் கலந்து தினமும் காலையில் குடித்தால் உடலில் உள்ள செல்கள் நீர்ச்சத்தை பெற்று உடல் வறட்சி, சோர்வு, வறட்சியான சருமம் போன்றவற்றிலிருந்து விடுபடலாம். உடலை சுத்தம் செய்ய நினைப்பவர்கள் ஒரு மாதம் அதிகாலையில் வெறும் வயிற்றில் சுடுநீரில் மிளகுத்தூள் சேர்த்து கலந்து குடித்து வாருங்கள். இதனால் உடலில் உள்ள நச்சுமிக்க டாக்சின்கள் வெளியேற்றப்பட்டு உடல் உறுப்புகளின் செயல்பாடுகள் சீராக்கப்பட்டு உடலின் ஆரோக்கியம் மேம்பட்டு இருப்பதை நீங்களே உணர்வீர்கள். கோடை காலத்தில் மலச்சிக்கலால் சிலர் அவஸ்தைப்படுவார்கள். இந்த மலச்சிக்கலை தவிர்க்க வேண்டுமானால் மிளகு நீரை தினமும் பருக வேண்டும். இதனால் குடல் இயக்கம் சீராக இருக்கும். அதிகாலையில் மிளகுத்தூளை சுடுநீரில் சேர்த்து கலந்து பருகினால் உடல் மற்றும் சரும துளைகளில் இருக்கும் நச்சுக்கள் வெளியேற்றப்படுவதோடு சருமத்தில் எண்ணெய் பசை உற்பத்தியும் குறைந்து சருமம் ஆரோக்கியமாகவும் பிரகாசமாகவும் இருக்கும். மழைக்காலத்தில் அடுக்கடுக்காக தும்மல், கண்களை சுற்றிய அரிப்பு, மூக்கில் நீர் வழிதல் போன்றவை ஏற்படும். இதற்கு ஒரு தேக்கரண்டி மிளகையும் ஒரு வெற்றிலையையும் நீரில் கொதிக்க வைத்து பருக வேண்டும். இது உடலில் நோய் எதிர்ப்பு சக்தியை உருவாக்கும். சுடுநீரில் மிளகுத்தூளை கலந்து தொடர்ச்சியாக பருகி வரும்போது உடலில் உள்ள அதிகப்படியான கலோரிகள் எரிக்கப்பட்டு கொழுப்பு செல்கள் கரைக்கப்பட்டு உடல் எடை வேகமாக குறையும். மிளகில் உள்ள காரத்தன்மை உடலின் மெட்டபாலிசத்தை தூண்டி குறைந்த காலத்தில் அதிக கலோரிகளை வேகமாக கரைக்க உதவும். எனவே எடையை குறைக்க நினைப்பவர்களுக்கு இந்த மிளகு நீர் ஓர் சிறந்த பானம். உடல் எடை அதிகரிப்பதற்கு முக்கிய காரணம் உணவின் மீதுள்ள அதிகப்படியான நாட்டம். ஆனால் மிளகு நீரை ஒருவர் தினமும் பருகினால் பசியை கட்டுப்படுத்தி உணவின் மீதுள்ள அதிகப்படியான நாட்டத்தை குறைக்கும். எலும்பு பிரச்சனை இருப்பவர்கள் தினமும் மிளகு நீரை குடிப்பது எலும்புகளுக்கு நல்ல பாதுகாப்பையும் ஆரோக்கியத்தையும் வழங்கும். வெறும் மிளகு சுடுநீர் பிடிக்காதவர்கள் ஒரு டீஸ்பூன் தேன் கலந்து குடிக்கலாம். இது அதிக நன்மைகளை கொடுக்கும். அல்லது மிளகு சுடுநீருடன் பனங்கற்கண்டு சேர்த்தும் குடிக்கலாம். மேலும் வீடியோக்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.